வலம் வரும் சிவமகா வாலைச்சித்தரை போற்றி போற்றி.
அகத்தீசாய நமக.
மானிடர்கள் இந்த பூ உலகில் என்ன தவறு செய்தாலும் எத்தனை அழிம்புகள் செய்தாலும் இறைவரும் குருமார்களும் மானிடர்களை காக்கிறதுலையே ரொம்ப கவனமாக செயல்படுறீங்க. உங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். எனக்கு வந்து ரெ- அடியனுக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்க இருந்தாலும் கூட நான் அதை காக்கிறதுக்காக எத்தனையோ சிரமம் எடுக்கும். எண்ணற்ற கோடி உயிரினங்கள் மானிடர்கள் வாழக்கூடிய இந்த யுகத்தை அழியாமல் காக்கிறதுக்காக வாழைச்சித்தரையா தோன்றி அகத்தியரையா திரும்பவும் வந்து பணி செய்தீங்க. இது உங்களுக்கு மக்கள் மேல் உள்ள பற்றின் காரணத்தினாலா என்ன காரணத்தினாலோ பணி செய்தீங்க. அதுக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிட்டு, நாங்கள் வந்து பூமியில் ஒரு சின்ன குடும்பத்தையே காக்க முடியல, நீங்கள் இந்த பிரபஞ்சத்தையே காக்கிறீங்க. காத்தது மட்டும் இல்லாமல் சிறப்பு கவனம் எடுத்து பிரபஞ்ச மகாசபையை நிறுவி கலியுகம் அழியா யுகமாற்றம்னு கல்கி அவதாரத்தை தடுத்து நிறுத்தி பயணப்படுறீங்க. அதுக்கு நன்றியை தெரிவித்து இதன் சூட்சம நிலையை உங்ககிட்ட கேட்க விரும்பலை. உங்கள் மக்கள் மேல் இருக்கிற அவா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிற விரும்புகிறேன் ஐயா. உங்களுக்கு கோடான கோடி நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம்.
மாசில்லா மலர் இறைநிலை, மலரிலிருந்து புறப்படுகின்ற அற்புதமான நறுமணங்கள் தவழும் இறை மகா நிலை பெற்ற பிரபஞ்ச மகாசபையில் கந்தர்வர்களும் தேவர்களும் ரிஷிகளும் குருமார்களும் சான்றோர்களும் ஆன்றோர்களும் சூட்சமமாய் தவமிருந்து அவரவர்களுடைய ஆற்றலை பிரபஞ்ச மகாசபைக்கு தாரை வார்த்து மகாசபை நாடி வரும் சீடர்கள், தொடர்பாளர்கள், தொண்டர்கள், சேவகர்கள், இணையாளர்கள், துணையாளர்கள் யாவருக்கும் ஆற்றல் தனை பகிர்வதற்காக, பகிர்ந்து கொள்வதற்காக உருவாக்கப்படுகின்ற, உருவாக்கப்பட்ட, உருவாக்கப்படுகின்ற அற்புதமான பிரபஞ்ச மகா சபை உருவாக்கப்பட்டது. பிரபஞ்ச மகா சபை உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது கிளை சபைகள் என்று அகத்தியன் உரைத்து,
அகத்தீசாய நமக.
இச்சபைகளிலிருந்து ஆற்றல் தனை பகிர்வதற்கு ஒரு நிலை வேண்டும், சபையாளும் ஒரு நிலை வேண்டும், அந்நிலை பெருமகா நிலையாக பெயர் பெற்ற பெரும் நிலையாக அமைய வேண்டும் என்ற அதீத சிவபெருமான் கொண்ட இச்சையினால் இச்சபைதனை சூட்சமமாய் அமைத்து சபைக்குரிய ஆற்றலை அதி ஆதி சூட்சமமாய் அமைத்து இச்சபை வெளிவரும் காலம், இச்சபைக்கு ஆற்றல் என்பது அதி ஆதிமகா சூட்சமமாய் வெளிவரும் காலம், அது சூட்சமமாய் அமர்ந்த ஆற்றல் முழு ஆற்றலாய் வெளிவரும் காலம் எது என்று தேர்ந்தெடுத்து சபையை இயல்பாக கொடுத்து சூட்சமத்தினை இயல்புக்குள் புதைத்து வைத்து பின் அதி ஆதிமகா சூட்சமத்தினை இறை பெருமகா சிவசூட்சம நூலாக இயல்பாக தாரை வார்த்த அந்நிலை எதற்காகப்பா? நீயாக நீ நீங்களாக கைலாயத்திலே அமர்ந்து கொண்டு தவம் இருந்து கொண்டு இருக்க வேண்டியதுதானே. கலியுகத்திலே இகலோகத்திலே காம குரோத லோப மதமாச்சரிய நிலைகளுக்குள் இருக்கும் மனிதர்களை கண்டுகொள்வது உமக்கென்ன வேலையில்லா நிலையா என்று உரைக்கும் சீடன்.
அகத்தீசாய நமக.
வினவினாய் நல்வினா, இறையே உமக்கில்லாத பணியா? இறைவனை வணங்குவதையே சித்தர்கள் ஆங்காங்கு அமர்ந்து வணங்கிக் கொண்டு தவம் மேற்கொண்டு அவரவர்கள் ஆற்றலை பெருக்கிக் கொண்டு சிவமாய் வலம் வர வேண்டியதுதானே. எங்களோடு எங்களாக வந்து எங்களுக்குள் ஒருவனை தேர்ந்தெடுத்து அவனுக்குள் தாங்கள் அமர்ந்து தங்களுக்குள் அமர்ந்திருக்கும் சிவனை அவனுக்குள் அமர வைத்து சிவமாய் அவனை தவம் காண வைத்து சிவமகா வாலை சித்தனாய் தாரை வார்த்த நிலை எதற்காக என்று வினவும் சீடன் அகத்தியன் உரைக்கின்றோம். அத்துணையும் என் மக்கள், என் செல்வங்கள், இறையின் செல்வங்கள் சோடை போகா நிலையில் வலம் வர வேண்டும். இகலோகத்திலே கலியுகத்திலே யுகம் மட்டும் இருக்க வேண்டும், களி அழிய வேண்டும். யுகம் மட்டும் எவ்வாறு இருக்கும்? களி அழிகின்ற பொழுது களி யுகம் அழியா மாற்றம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக யுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்துணை என் செல்வங்கள் எல்லாம் நல்நிலையாய் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்ற நப்பாசையாய் வந்தோம் சீடன். போதுமா உமக்கு பதில்? அது இன்னும் உரைக்கின்றோம் யாம். எவ்வாறு இம்மக்களை காப்பது? என்னதான் அருள் நிலை கொண்ட நூல்களின் மூலமாகவும் அருண் சொற்பொழிவாளர்களின் மூலமாகவும் சொற்பொழிவு ஆற்றிக்கொண்டு பின் ஆற்றுகின்ற செயல் வேறு விதமாக மற்ற தலங்களில் இருந்த பொழுதும் அத்தகைய பொருள்களை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மானிடர்கள் அப்பொருளினை கேட்டு வலம் வராத பொழுதும் காம குரோத லோப மதமாச்சரியம் அளவு கடந்த ஆசை கோபம் பொறாமை போட்டி சூழ்ச்சி வஞ்சகம் என்கின்ற நிலைகளுக்குள்ளெல்லாம் சென்று ஒருவனை ஒருவன் அமிழ்த்தி மேலெழுந்து ஒருவன் கண்ணீரில் ஒருவன் கோட்டை கட்டி வாழ்கின்ற நிலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற இத்தகைய கலியுகத்தில் ஒவ்வொருவரை ஒவ்வொருவரை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து அவன் சிந்தைக்குள் சென்று அவனை மாற்றுகின்ற பணிதனையே யுகம் அழியா யுகமாற்ற நிகழ்வு என்று அகத்தியன் யாம் எம் கரங்களில் அப்பணிதனை தேர்ந்தெடுத்து அப்பணிதனை நடத்துவதற்குரிய அற்புதமான சபையையும் தேர்ந்தெடுத்து அச்சபையை நடத்துவதற்குரிய ஆற்றலையும் தேர்ந்தெடுத்து ஆற்றலை வெளிக்கொணர்வதற்குரிய அற்புதமான ஆதி கைலாய இறை சிவ சூட்சம நூல்தனையும் தாரை வார்த்து அமர்ந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதனையே சுழற்சி முறையில் அகத்தியன் அன்றிலிருந்து உரைத்துக் கொண்டிருக்கின்றோம். முகப்பு உரைதனில் அகத்தியன் உரைத்தவாறு ஜீவநாடிகளில் இருந்து யாம் பறைசாற்றி கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், ஜீவ ஏடுகளை நோக்கி ஜீவ ஏடுகளை புரட்டுங்கள். அதில் காண்கின்ற அற்புதமான அத்தகைய வார்த்தைகளை உள்ளெடுத்து அமிழ்த்தி அதனோடு நடைபோடுங்கள். அகத்தியன் கூறும் வாக்கினை கேளுங்கள், சித்தர்கள் சிவம் கூறும் வாக்கினை கேளுங்கள், அவ்வாக்கின்படி நடங்கள் என்று யாம் அகத்தியன் உரைத்து கொண்டே இருக்கின்றோம், இருந்தோம், இருப்போம் இனி. அவ்வாறு உரைக்கின்ற உரைகளையெல்லாம் உதாசீனப்படுத்தி நடந்து செல்கின்ற நடை பாதைகளில் இருக்கக்கூடிய கல் முள்கள் எல்லாம் கலியுகத்தில் இருக்கக்கூடிய கல் முள்களாக இருக்கக்கூடிய அதன் மேல்தான் யாம் நடப்போம் என்று நடந்து கொண்டிருக்கின்ற மானிடர்களை திருத்துவதற்காக, அவர்களை வழி நடத்துவதற்காக, அவர்களை வழிநடத்துவதற்காக வழிநடத்தப்படும் சபையில் அமர்ந்து ஒருவனை வழிநடத்தி அவன் மூலமாக அவர்கள் வழிநடத்தப்பட வேண்டும் என்ற அவாவோடு அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
அகத்தீசாய நமக.
அதனையே பிரபஞ்ச மகா சபையின் மூலமாக ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் பேராற்றல் கொண்ட ஆயுதத்தின் மூலமாக யாம் படையெடுத்து கிளம்பியிருக்கின்றோம். அப்படைகளின் சேனைகளாக அனைவரையும் யாம் வரவேற்றுக் கொண்டிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைவரும் கலியுகம் யுகமழியா களிமாற்ற நிகழ்விற்குரிய சம்ஹாரத்தின் சேனைகளாவர் யாவரும். அவரவர்களுக்குள் யாம் பகிர்ந்தோமே இறை பெருமகா வேல், சம்கார வேல். சஷ்டி திருநாளின் முதல் நாள் இரவு பகிர்ந்தோமே சம்கார வேல். அது எதற்காக? வீட்டில் கொண்டு வைத்து பூஜை அறையில் வணங்குவதற்காகவா? அல்ல. அவ்வேல் ஒவ்வொருவர் சரீரத்திற்குள்ளும் புகுத்தப்பட்டிருக்கின்றது. அவ்வேல் ஆதி கைலாய சிவசூட்சம நூலாக என்று உருவெடுக்கின்றதோ அன்று யுகமாற்ற நிகழ்வு துவங்குகின்றது என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக.
யாம் விளையாட்டுக்காக உரைத்தோம் வேலினை வணங்குவதற்காக என்று. வணங்குங்கள், நிறுத்தி விடாதீர்கள். அவ்வேல் செவ்வேல், சம்ஹார வேல், திருமுருகனின் கரம் தொட்ட வேல், சிவமகா வாலைச்சித்தனின் செங்கோல் என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக. ஓம்
அதுவே யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான ஆயுதம். வேல் பெறா சீடர்களின் சரீரங்களுக்குள் வேல் சென்று விட்டது சூட்சமமாய். வேல் எமது இல்லத்தில் இல்லையே, பிரபஞ்ச மகா சபையிலிருந்து பெறவில்லையே என்று எவரும் எண்ண வேண்டாம். பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக ஆளி நாடு நகரம் தாண்டி அமர்ந்து கொண்டு வணங்குகின்ற ஒவ்வொருவர் சரீரத்திற்குள்ளும் அன்றைய நாள் வேல் புகுத்தப்பட்டது என்று அகத்தியன் உரை.
அவ்வாறு புகுத்தப்பட்ட வேல் எங்கும் செல்லவில்லை. அது அறிவுதனை அகலப்படுத்தி ஆழ்நிலையில் அகலப்படுத்தி சிவமகா வாலைச்சித்தன் தவம் இருக்கும் அடி ஆழ்நிலை வேலின் கீழ்நிலை அது மேலெழுந்து அற்புதமாய் அவரவர்கள் அறிவு நிலை உணர்ந்து அகலப்பட்டு அதன் நுனியில் வந்து அமர்கின்ற ஞான நிலையே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்று அகத்தியன் உரைக்கின்றார். அவ்வாறு வேலின் நுனி போல் ஆதி சிவ சூட்சம நூலினை தாங்கி இருக்கும் அற்புதமான சேனைகளை அகத்தியன் யுகமாற்ற நிகழ்விற்கு படை திரட்டி கொண்டிருக்கின்றோம். அப்படை திரட்டும் வேலையை சபையிலிருந்து நடத்துகின்றோம். போதுமா சீடனே உமக்கு?
போதுமா? ஓம் அகதி
அடியேனையும் மதித்து எனக்கு இவ்வளோ விளக்கம் சொன்ன என் அகத்து ஈசனுக்கு கோடானி கோட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அகத்து ஈசனை போற்றி போற்றி, என் அகத்து ஈசனை போற்றி போற்றி.
சிவமாய் பாவிக்கின்றோம் யாம் யாவரையும் சிவமாய் பாவிக்கின்றோம். பிரபஞ்சமகா சபையிலிருந்து ஒவ்வொருவருக்கு உள்ளிருக்கும் உயிரினை உயிரினை சிவமாக மதித்து பாவிக்கின்ற பொழுது அற்புதமாய் யாவரும் சிவமே சபையிலிருந்து என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
கொடுத்தவனே ஆற்றல் ஆற்றல் ஆற்றலின் அற்புதமான நிலைதனை எம் திருவாயிலிருந்து வேல் பகிர்வு விழாவினை நினைவுபடுத்தியமைக்கு யாம் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
உமக்கு.
வேற.